கிச்சடிக்கு கொஞ்சமாக மல்லி இலை இதை அரைச்சிக்கோங்க. மல்லி இலை, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டதெல்லாம் பொரிஞ்சு வெடிச்சிருச்சுங்க. இப்போ இதில் வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம கிச்சடிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க தொடங்கிருச்சுங்க. இப்போ நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். சிம்மிலே போட்டு மூடி போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சிம்மிலே நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு ரவா கிச்சடி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். டக்குன்னு செ நான் ரவை எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன்.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நறுக்குனது பொடியாக நறுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் காரத்துக்கு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக நான் பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். பீன்ஸ், கேரட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அது கூட ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு காய்க்கு தக்கன போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவும் ரவை எல்லாம் கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம எதில் ரவை எடுத்தோமோ அந்த அளவுக்கு ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஏற்கனவே காய் வதங்கிறதுக்கு தான் நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ ரவைக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரவா கிச்சடி தான். பிகினர்ஸ் கூட நல்லா டக்குன்னு டைப் பண்ணிடலாங்க. ஒரு காலையில் சிம்பிளாக ஒரு கிச்சடி, ரவா கிச்சடி செய்யணும், இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. இப்போ இது கூட நம்ம இறக்க போகும்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்குங்க. ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க. அதுக்காகத்தான் ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. இது லைட்டாக கலந்து கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இன்றைக்கி நம்ம சட்டுன்னு செய்யக்கூட ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூட பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்குங்க. கடுகு எல்லாமே நமக்கு பொரிஞ்சிருச்சு போட்ட ஐட்டம்லாம். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மெ பச்சை மிளகா பொடியாக நறுக்கணும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, தக்காளி கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், அதுவும் கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகாய் போட்டிருக்கோம். ஒரு வத்தல் கிள்ளி போட்டிருக்கோங்க. அப்போ எல்லாமே லிமிட்டாக நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு கால் டீஸ்பூன் வச்சுட்டு அந்த அளவு வச்சு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்குவோம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி எல்லாத்தையும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வதக்கும் போது உப்பு போட்டுக்கோ, இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷத்தில் தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ரவை ஏற்கனவே நான் வறுத்த ரவை தான், அதை நம்ம சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை சிம்மில் போட்டுக்கோங்க. சிம்மில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம், மூடி போட்டு. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாங்க. அந்த நெய் ஃப்ளேவரோட இறக்க போகும்போது இந்த மாதிரி நெய் ஊற்றிக்கோங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு நமக்கு வாசனையாக நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. அவ்வளோதாங்க, அருமையான உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதிலே நம்ம மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக இஞ்சி நறுக்குனது பொடியாக, ஒரு பச்சை மிளகா, தண்ணி ஒரு கிளாஸ், ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி கொதிக்கிது, உப்பு போட்டோன்னா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் நான் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கட்டி விழுகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதிலே நம்ம பருப்பு வேக வச்ச பாசி பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் சேர்த்துருக்கோம், நெய்யும் சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துக்கலாம். அடுத்து அருமையான ரவா வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கிறலாம்.